பேர் பலராமன். இந்த நிஜ நிகழ்ச்சி வருது இல்லை சன் டிவியில், அதில் வந்து தர்கா ஒன்று காட்டுறாங்க. அது வந்து நூறு அடி வளர்ந்துக்கிட்டே போகுதுன்றாங்க.
தர்கா வளருது, வளர்ந்துகிட்டே போகுது.
தர்கா வளர்ந்துட்டே போகுது.
சரி,
இதய துடிப்பை வந்து அப்படியே அசைவுகள் காட்டுறாங்க.
தர்கா உள்ள இருந்து உள்ள இருந்து இதய துடிப்பு.
ஆ, இது துடிப்பு அது சாத்தியமா?
ஆ சரி சரி.
அதான் டவுட் எனக்கு.
இப்போ ஐயா கேட்கிற கேள்வி, தொலைக்காட்சியிலே நிஜம் நிகழ்ச்சியை பார்க்கின்றவர்களுக்கு தெரியும், இன்று ஒரு பரபரப்பான ஒரு நிகழ்ச்சியாக அது போய்கொண்டிருக்கிறது. திகிலூட்டுக்கின்ற பல காட்சிகளை அதிலே அமைத்து ஒரு பரபரப்பு போட்டும் நிகழ்ச்சியாக அதனை மாற்றி இருக்கிறார்கள். அதிலே ஒரு காட்சி காட்டப்பட்டது. ஒரு தர்கா வளர்ந்து கொண்டே போகிறதாம், ஒரு கல்லறை வளர்ந்துகிட்டே போதான். கல்லறையில இருக்க துடிப்பு தெரியுதாங்க, இதய துடிப்பெல்லாம் அந்த உள்ள இருக்கிற துடிப்பெல்லாம் அப்படியே ஆடுதான், அப்படியே பட பட படன்னு ஆடுதான். இதெல்லாம் என்ன, இதுக்கு என்ன விளக்கம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். இதன் மூலமாக அவர்கள் சொல்ல விரும்புவது என்னவென்றால், அங்க உள்ள அடங்கி இருக்கிற ஒரு பெரிய ஒரு மகான், அவர் மகானா இருக்கிற காரணத்தினாலதான் இந்த கல்லறை வளர்ந்து கொண்டே போகிறது. ஆகவே அவர் ஒரு மகான் என்பதற்கு இதை விட பெரிய என்ன சான்று வேண்டும் என்பது போன்ற கருத்துக்கள் அதிலிருந்து நம்மால பெற முடிகிறது. இந்த கேள்விகளுக்கு நீங்கள் விடை காண வேண்டும் என்று சொன்னால் சில அடிப்படையான விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக, இறந்தவருடைய நிலை என்ன? இஸ்லாத்தில் இறந்தவருடைய நிலை என்ன? இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? ஒருவர் இறந்து விட்டால் அவர் வேறு ஒரு நிலைக்கு சென்று விடுகிறார். அதற்கு பேர் பர்சக் என்று சொல்வது. பர்சக் பர்சக் என்றால் திரையிடப்பட்ட நிலை, திரையிடப்பட்ட வாழ்க்கை. இந்த உலகத்திற்கும் அந்த உலகத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அங்கு உள்ள நிலைமைகளே வேறு. ஆகவே இங்க பேசுறது அங்க கேட்காது, எதுவுமே கேட்காது. இந்த உலகத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆகவேதான் இஸ்லாம் நாங்கள் சொல்லுகிறோம், மனிதன் ஆவியாக வருவான், வர முடியாது. திரையிடப்பட்ட நிலைக்கு அவர் சென்று விட்டார். ஆகவே இறந்தவர் ஆவியாக வருவது என்ற பேச்சுக்கே இடமில்லை. ஆகவே இறந்தவர் அவர் அங்கே ஒரு அவருடைய உயிர் அங்கே பிரிக்கப்பட்டு விட்டது. ஆகவே ஒரு ஒரு ஆழ்ந்த உறக்கத்திலே அவர் இருக்கிறார். அவருக்கு உயிர் கிடையாது. ஆகவே எந்த அசைவுகளும் அவருக்கு கிடையாது. நீங்கள் கூப்பிட்டால் அவருக்கு கேட்காது. குர்ஆனிலே ஒரு வசனம், இன்னக லா துஸ்மிஉல் மௌத்தா, இறந்து போனவர்களை நபியே உம்மால் கேட்கச் செய்ய முடியாது. இறந்து போனவர்களை நபியே உம்மால் கேட்கச் செய்ய முடியாது. இருபத்தி ஏழு எண்பது எண்பத்தி ஒரு வசனங்கள். இன்னொரு வசனம், ஒமா அந்த பி முஸ்மிஇன் மன் ஃபில் குபூர், சமாதிகளில் இருப்பவரை உம்மால் கேட்கச் செய்ய முடியாது. சமாதிகளில் இருப்பவரை உம்மால் கேட்கச் செய்ய. ஆக அங்க இருக்கிறவங்களுக்கு ஒண்ணு கேட்காது. நீங்க பிரார்த்தனை புரிஞ்செல்லாம் ஒன்னும் பிரயோஜனம் இல்லை.
நீங்க அந்த மாதிரி இறந்தவருடைய அடக்க ஸ்தலங்களுக்கு சென்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். யாரு அங்க உள்ள அடக்கப்பட்டிருக்காங்க பாருங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை. இறைவா இவர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, இவர் மீது அருள் புரிவாயாக என்று அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டுமே தவிர நமக்காக அவர் ஒன்றும் பிரார்த்தனை செய்ய மாட்டார். நாம் சொல்வது எதுவுமே அவருக்கு விளங்காது. விளங்காத ஆள்கிட்ட போய் பிரார்த்தனை பண்றதுல ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஆக இறந்து விட்டார், இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார், இந்த உலகத்துக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இஸ்லாம் இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்கிறது, இறந்தவர்களுடைய அடக்க ஸ்தலங்கள் மீது எந்த கட்டிடங்களையும் எழுப்பாதீர்கள். கட்டிடம் எழுப்பக்கூடாது. அவ்வாறு கட்டிடம் எழுப்பப்பட்ட போது அவற்றை தகர்த்து விடுமாறு நபிகள் நாயகம் உத்தரவிட்டார்கள். அந்த மாதிரி யாராவது கட்டினாங்கன்னா தகர்த்துருங்க. அந்த கல்லறைகளின் மீது நீங்கள் வர்ணம் பூசாதீர்கள். அந்த கர்ண கல்லறைகளை நீங்கள் விழா கொண்டாடும், ஈது கொண்டாடுகின்ற இடமாக நீங்கள் அவற்றை மாற்றாதீர்கள். அவர்கள் இறப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னர் மக்களை பார்த்து சொன்னார்கள், என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீங்கள் வணக்க ஸ்தலமாக மாற்றி விடாதீர்கள். என்னுடைய அடக்க ஸ்தலத்தை நீங்கள் வணக்க ஸ்தலமாக மாற்றி விடாதீர்கள். இதற்கு முன் சென்ற சமுதாயங்கள் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகட்டும். ஏனெனில் அவர்கள் இறை தூதர்கள் அடக்கப்பட்ட இடத்தை அவர்கள் வழிபாட்டு தலமாக மஸ்ஜிதாக மாற்றிக்கொண்டார்கள். அதை போன்று என்னை செய்து விடாதீர்கள். ஆக கல்லறை கட்டுறதுக்கே அனுமதி இல்லை, பிறகு கல்லறை எங்க வளர்றதுக்கு இல்லையா? கட்டுவதற்கே அனுமதி இல்லை, பிறகு எங்க வளருவதற்கு? இறந்தவர்களுக்கு ஒரு அசைவும் கிடையாது என்றால் எங்கிருந்து துடிப்பதற்கு? ஆகவே இது ஒரு கருத்து. இன்னொன்று, ஒருவர் மகானா இல்லையா என்பதற்கு என்ன அளவுகோல்? அற்புதங்கள் புரிவோர் தான் மகானா, அற்புதங்கள் புரியாதவர்கள் எல்லாம் மகான்கள் இல்லையா என்று ஒரு கேள்வி வருகிறது. அற்புதங்களை பற்றி இஸ்லாத்தினுடைய கருத்து என்னவென்று சொன்னால், இறை தூதர்களுக்கு, நபிமார்களுக்கு அந்த சக்தி வழங்கப்பட்டது. நபிமார்களுக்கு அந்த சக்தி வழங்கப்பட்டது, இறைவன் அருளினான். எதற்காக என்றால் தான் ஒரு நபி என்பதை நிரூபிப்பதற்காக. ஒரு ஆள் வந்து திடீர்னு நான் தான் நபி, நான் இறை தூதர்னா யார் ஏத்துக்குருவா? ஆகவே தான் ஒரு நபி என்பதை உலகத்திற்கு அடையாளம் காட்டுவதற்காக சில அற்புதங்களை நபிமார்களுக்கு வழங்கினான். உதாரணமாக ஜீசஸ் ஈசா அவர்கள் இறந்தவர்களை உயிர் கொடுத்தார், குரானிலே இருக்கிறது. குஷ்டரோகிகளை குணப்படுத்தினார், தொட்டிலிலே பேசினார் என்றெல்லாம். என்ன காரணம்? இதன் மூலமாக நான் ஒரு இறை தூதர் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ளுங்கள் என்பதற்கு. ஆனால் அற்புதங்கள் வேறு, சித்து வேலைகள் வேறு, ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சித்து வேலை செய்யறாங்களே அவங்களை நீங்கள் ஏதாவது ஒரு தேர்வுக்கு சோதனைக்கு கூப்பிட்டால் வரமாட்டார்கள்.
சோதிச்சு பார்ப்போமா, வா நான் நிரூபிக்கிறேன் என்று ஒரு பகுத்தறிவுவாதியோ அல்லது ஒரு விஞ்ஞானியோ கூப்பிட்டால் வரமாட்டார்கள். நபிமார்கள் வருவார்கள். மோசஸ் உடைய காலத்திலே, மூசாவுடைய காலத்திலே அவரும் சில அற்புதங்களை நிகழ்த்தினார். அதே காலகட்டத்தில் சில மந்திரவாதிகள் இருந்தார்கள். அவர்களும் கயிறை எடுத்து போட்டால் பாம்பாக மாறும், இவரும் தடியை எடுத்து போட்டால் பாம்பாக மாறும், ரெண்டும் மந்திரம் தானே. அப்போது ஆட்சியாளனாக இருந்த ஃபிரௌன் சொன்னான், ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க, உங்க இதை காட்டுங்க. முதலாவதாக மந்திரவாதிகள் தங்கள் கயிறுகளை போட்டார்கள், பாம்பாக மாறியது. மூசா தனது தடியை போட்டார், அந்த பாம்பை எல்லாம் விழுங்கி விட்டது. இதை பார்த்த அந்த மந்திரவாதிகள் அதிர்ந்து போனார்கள். அப்பா, இவருக்கு முன்னால் நிற்க முடியாதப்பெல்லாம் இது மந்திரம் கிடையாது, இது வேற ஏதோ ஒன்று, இது வேற ஏதோ என்று அந்த மந்திரவாதிகள் அனைவரும் மூசாவினுடைய கையை பிடித்து, உம்முடைய மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் முஸ்லிம்களாக ஆகிவிடுகிறோம், ஏனென்றால் நாங்கள் செய்வது மந்திரம், நீர் செய்வது வேறு. ஆக இறை தூதர்கள் சோதனைக்கு உட்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் இந்த சித்து வேலை செய்பவர்கள் சோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஒரு பகுத்தறிவுவாதி கேட்டான், இந்த சித்து வேலை செய்கிற இந்த போலி ஆன்மீகவாதி இடத்திலே, கைக்குள் அடக்கமாகிற சாமான்களை எல்லாம் தெரிவிக்கிறீரே, பூசணிக்காயை உம்மால் தெரிவிக்க முடியுமா என்று. முடியல. எப்படி முடியும்? முடியாது. ஆகவே அற்புதங்கள் வேறு, சித்து வேலைகள் வேறு. ஆகவே நபிமார்கள் ஏன் அற்புதங்கள் புரிந்தார்கள் என்று சொன்னால் தான் நபி என்று நிரூபிப்பதற்காக. ஆனால் நபிமார் என்பதற்கு அது ஒன்றுதான் அத்தாட்சி என்பதாக அல்ல, அது ஒன்று, பலவற்றில் அதுவும் ஒன்று. வேறு என்ன அத்தாட்சிகள்? அவர் கொண்டு வந்த வேதம், அவர் கொண்டு வந்த வேதம், அந்த திருமறை, அது இறைவனுடைய வேதம் என்பதற்கு அத்தாட்சி. மூன்றாவது அத்தாட்சி அவருடைய வாழ்க்கை, தூய்மையான வாழ்க்கை. அது போன்ற ஒரு மனிதரை பார்க்க முடியாது. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எந்த குறையும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இன்றைக்கு பல பேர் நல்லவர்களாக இருப்பார்கள், மகாத்மாக்களாக இருப்பார்கள். இளம் வயது வாழ்க்கையை அவர்களை பாருங்கள், இளம் வயதில் இப்படி நடந்து கொண்டார்கள், மோசமா இருக்கும். அவர்களே சொல்வார்கள், சொல்ல கூச்சப்படுவார்கள், வேண்டாம் அதை விட்டுருங்கன்னு. ஆனால் நபிகள் நாயகம் பிறந்த நாள் முதல் கடைசி வரை எந்த குறையும் கண்டுபிடிக்க முடியாது. இதுவே எல்லா நபிமார்களுக்கும் பொருந்தும். ஆகவே நபிமார்கள் என்று அறிவதற்கான ஏற்பாடு ஒன்று அற்புதம், இன்னொன்று வேதம், மூன்றாவதாக அவர்களுடைய குணம் நலன்கள். ஆக அவர்களுக்கு இது செய்யப்பட்டதை தவிர இந்த மற்றவர்களுக்கு இந்த அற்புதங்கள் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. அப்படி என்றால் ஒருவரை மகான் என்று எப்படி அறிவது? இன்றைக்கு அந்த மகான்களை முஸ்லிம்கள் ஒரு பெயரை சொல்லி அழைக்கிறார்கள், இறை நேசர்கள், வலியுல்லா, அவுலியா என்று சொல்கிறார்கள். அவுலியா என்பதற்கு என்ன இலக்கணம்? குர்ஆனிலே பத்து அறுபத்தி ரெண்டிலே வசனம், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். அவுலியான்னா யாரு?
அவுலியா என்பவர் எதற்கும் கவலைப்பட மாட்டார், எதை குறித்தும் அச்சப்பட மாட்டார். கவலை அச்சம் ரெண்டும் கிடையாது. யாருக்காவது உலகத்தை சொல்லுங்க பார்ப்போம், கவலையும் அச்சமும் இல்லாத ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம் இந்த கூட்டத்துல. உண்மையான இறைநேசர் என்றால் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டார். இறைவன் விதித்தபடி நடக்கட்டும் என்று போபவர். அந்த நிலைக்கு ஒருவன் உயர்ந்தால் அவன் இறைநேசன். அடுத்தபடியாக சொல்வது அவர் சிறந்த நம்பிக்கையாளராக இருப்பார், இறை நம்பிக்கையாளராக இருப்பார். அடுத்தபடியாக சொல்வது அவர் இறை அச்சம் உடையவராக, தக்வா உடையவராக, இறைவனை அஞ்சுபவராக இருப்பார், ஒழுக்கமுடையவராக இருப்பார். ஆக மகான் அறியறதுக்கு இதுதான் வழி இல்லையா? அச்சம் இல்லாமல் இருக்க வேண்டும், கவலை இல்லாமல் இருக்க வேண்டும், இறைவனை உணர வேண்டும், ஒழுக்கம் உள்ளவராக இருக்கணும். இவர்தான் மகான். சித்து வேலை காட்டுறவனோ, கல்லறை வளருவதுன்னு சொல்கிறவனோ, துடிக்கிறதுன்னு சொல்கிறவனோ மகான்கள் அல்ல. ஆகவே இந்த விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பார்க்கின்ற தோழர்களும் இது போன்ற செய்திகளை எல்லாம் நம்பாதீர்கள். இஸ்லாத்தை தெளிவாக புரிந்து கொண்டால் நம்ப வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது.